மது உண்ணாமை என்று இன்னொரு தலைப்பு கொடுத்திருக்கிறார். அங்கேயும் மது என்பதுதான் வர வேண்டும். ஆகவே இந்த புத்தகங்களை சரியான தளத்தில் நின்று சரியாக ஆய்வு செய்வதோடு இது போன்ற தவறுகள் ஏற்படாமல் எதிர்காலத்தில் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அன்பாய் இந்த நூலாசிரியரை கேட்டுக்கொள்கிறேன். இந்த சின்ன சின்ன தவறுகளை தவிர்த்து பார்த்தால் பல புத்தகங்களை வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஏராளமான விஷயங்கள் இந்த ஒரே புத்தகத்தில், அதுவும் சுமார் இருநூறு பக்கங்களுக்குள் உள்ளடக்கியிருக்கிறார் என்பது அவரது அறிவுக்கு, அவர் இந்த உலகத்தை, இந்த அவசர உலகத்தை புரிந்து கொண்டதற்கு சான்றாக அமைந்திருக்கிறது. ஆகவே அதிகமான புத்தகங்களை வாங்கி வாசிப்பதற்கு பதிலாக இந்த புத்தகத்தை வாங்கி வாசிப்பதன் மூலம் பல பல மனித வரலாற்று உண்மைகளை, சமய வரலாற்று உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்பதை உறுதியாக சொல்லி இது போன்ற முயற்சியை சிறப்பாக செய்த இந்த நூலாசிரியரை வாழ்த்தி பாராட்டி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு பத்து பேர் தங்களுடைய பெயர்களை தந்திருக்கிறார்கள் நூலை பெறுவதற்காக. அவர்கள் இங்கே மேடையில் வந்து நூலை பெற்றுக்கொள்ள முடியும். ஏனையோர் அங்கே விற்பனை செய்யப்படுகிறது, அங்கே நீங்கள் நூலை பெற்றுக்கொள்ளலாம். அதைத் தொடர்ந்து தேவார பணிசை போட்டி இரண்டாயிரத்தி எட்டிற்கான விருது வழங்கும் வைபவம் நடைபெற இருக்கிறது. இதோ முதலாவது நூலை பெற்றுக்கொள்கிறார் திருமதி சங்கரலிங்கம் அவர்கள். அடுத்த பிரதியை சிவஸ்ரீ ஸ்ரீகாந்தா குருக்கள் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்த பிரதியை சிவஸ்ரீ கணேச குருக்கள் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்த பிரதியை இயக்குனர் கே எஸ் துரை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்த பிரதியை திரு ராஜேந்திரம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்த பிரதியை திரு ராமச்சந்திரமூர்த்தி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்த பிரதியை திரு சிவானந்தன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்த பிரதியை திரு முத்துலிங்கம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்த பிரதியை திரு ராசன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். எல்லோரையும் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்த பிரதியை சிறு திரு சோதிநாதன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அனைவரையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அடுத்த பிரதியை திரு ஜெயமுரளி சர்மா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்து இந்த நூலின் ஆசிரியர் திரு ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களது சிறப்புரை இடம்பெறுகிறது. அவரை அன்போடு அழைக்கின்றேன். ஆசிரியருக்கு திரு பேரின்ப நாயகம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
அன்பான அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இந்த விழாவை சிறப்பாக கொண்டு நடத்துகின்ற விழா உறுப்பினர் யாவருக்கும், குறிப்பாக திரு பொன்னண்ணா அவர்களுடைய ஆக்கமும் ஊக்கத்தின் பெயரிலேதான் இந்த நூலை நான் இந்த மன்றத்திலே வெளியீடு செய்ய வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருந்தது. கீதையிலே சொல்லுகின்றார்கள், உனக்கு உன்னுடைய கடமையை செய்வதற்குத்தான் அதிகாரம் இருக்கின்றதே தவிர அதனுடைய பலனை நீ என்ன என்று கேட்கக்கூடாது அவ்வாறு என்று சொல்லி, அந்த வகையிலே இந்த அரிய நூலை நான் எழுதுவதற்கு கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் சென்றிருந்தன. அந்த ஒன்பது மாதங்களிலும் கிட்டத்தட்ட எழுதி முடிக்கப்பட்ட பகுதிகளில் அரைவாசி கணனியின் மூலம் பதிவிறக்கம் செய்கின்ற பொழுது தவறுதலாக அழிந்து போய்விட்டது. அந்த நிலைப்பாட்டை மனதில் கொண்டு இவ்வாறான ஒரு நோக்கத்திற்காக எழுதப்பட்ட புத்தகத்தினுடைய பகுதிகள் இவ்வாறு அழிந்துவிட்டதே என்று கவலைப்பட்டு கவலைப்பட்டு அழிந்த பகுதிகளை திருத்தி எழுதுகின்ற பொழுது அதிலும் பார்க்க சிறப்பாக அமைந்தது. நான் எங்களுடைய சைவத்திற்கு செய்ய நினைத்த தொண்டினுடைய அடிப்படை விழுமியங்களில் ஒன்றாகவே நான் கருதுகின்றேன்.
இந்த வகையில் இந்த புத்தகத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக லண்டனுக்கு சென்றிருந்த பொழுது பொன்னண்ணா அவர்களுடைய நினைப்பு தான் எனக்கு வந்தது. ஏனென்றால் அவர் மீதும் எனக்கு சரியான ஒரு ஆத்திரமும் வந்திருந்தது. அதன் ஊடாக அவரை கௌரவிப்பதற்காக ஒரு சிறிய மோதிரம் ஒன்றை வேண்டி போடுவோம் என்று சொல்லி கூட நினைத்து பார்த்தேன். பின்னர் யோசித்து பார்த்தேன், அவரே பொன்னண்ணாவாக இருக்கின்ற பொழுது அவருக்கு என்னத்துக்கு மோதிரம் அப்படின்னு சொல்லி. இந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் இங்கே நடைபெற்று கொண்டிருந்த நடைபெற்ற அனைத்து நிகழ்ச்சிகளுமே இந்து சமயத்தினுடைய பாரம்பரியத்தை விளங்கக்கூடிய வகையிலே ஆக்கப்பட்டிருந்தது. தமிழ் இலக்கிய வரலாற்றிலே மாதவியினுடைய நடனம் என்பது பூம்புகார் பட்டினத்திலே மிகவும் சிறப்பு பெற்றதாக விளங்கிய அந்த தமிழ் இலக்கிய வரலாற்றிலே ஒரு அங்கத்தை இங்கே நாடகமாக காட்டினார்கள். அது எங்களுடைய தமிழ் உணர்வுகளை வெளிப்படுத்துவதாக இருந்தது. இந்த என்னுடைய புத்தகத்திலே முன் மட்டையிலே இருக்கின்ற அந்த சிவலிங்கமும் அந்த சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கின்ற உதா உமாதேவியாருடைய அந்த தில்லை காட்சியை இங்கே திருஞான சம்பந்தர் என்ற நாடகத்தை நடித்து காட்டினார்கள். ஆகவே அது சமய வரலாற்றிலே உலகத்திலே மிகவும் பெயர் பெற்ற ஒரு நிகழ்ச்சியாக தென்பட்டது. அந்த தில்லை காட்சி, இந்த தமிழ் உணர்வு கொண்டவர்களுக்கான அந்த நடன விருந்து போன்றவை தமிழ் இலக்கிய வரலாற்றில் சைவத்தையும் தமிழையும் நெறிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக பல நூற்றாண்டுகளுக்கு முதல் நடந்த ஒரு உணர்வை இந்த சைவ தமிழ் பண்பாட்டு கழகம் இங்கே இன்று தன்னுடைய ஒரு வருட பூர்த்திக்கு நிறைவு செய்திருப்பது சைவத்திற்கு அவர்கள் ஆற்றுகின்ற தொன்றினுடைய வரிசையிலே மிகவும் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகும். அந்த வகையில் நாம் எல்லோரும் தமிழர் என்று சொல்லுகின்ற பெருமைப்பட்டு கொடுக்கின்ற இந்த நேரத்திலே அந்த தமிழ் எழுத்துக்களை பார்க்கின்ற பொழுது, ஆல்பபெட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், பார்க்கின்ற பொழுது அதிலே ங என்று சொல்லி ஒரு எழுத்து இருக்கின்றது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அந்த ங என்ற எழுத்து செயலிழந்து விட்டாலும், ஏனைய எழுத்துக்கள் செயலிழந்து விட்டாலும், தற்சமயம் அந்த ங என்ற எழுத்தை நாங்கள் பாவித்து கொண்டிருக்கின்றோம். அந்த ங என்ற எழுத்தை பாவிப்பதன் ஊடாக அந்த ங என்ற எழுத்தின் வரிசையில் இருக்கின்ற அனைத்து பன்னிரண்டு எழுத்துக்களும் தமிழ் இலக்கியத்திலே தகுதி பெறுவது போல இந்த சைவ தமிழ் பண்பாட்டு கழகம் என்ற அந்த கழகம் இங்கே ங போல் இயங்கி வருவதால் இந்த ஃபெரடர்சியா தவிர்ந்த அனைத்து டென்மார்க்கிலும் சைவ தமிழ் வளர்ச்சி அடைந்து வருகின்றது எனது கருத்து.
இந்த புத்தகம் என்னால் எழுதப்பட்டாலும், ஆனால் நான் இந்த புத்தகத்தை சிறந்த முறையிலே வாசித்தேன் என்பதுதான் அதனுடைய பொருள். உதாரணமாக வயலின் வாசிப்பவர்கள் தங்களுடைய விரல்களை பாவிப்பார்கள், வீணை வாசிப்பவர்கள் தங்களுடைய விரல்களை பாவிப்பார்கள், புல்லாங்குழல் வாசிப்பவர்கள் தங்களுடைய விரல்களை பாவிப்பார்கள். அதேபோல் தற்காலத்திலே புத்தகம் எழுதுவாக எழுதுவதாக இருந்தாலும் அந்த கணினியினுடைய கீபோர்டை தான் நாங்கள் பாவித்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நான் அவற்றை எழுதுகின்ற தான் துவங்க சொன்னார்.
பித்தா.